சிவகங்கை மாவட்டம் மதுரை அருகே உள்ள கீழடி தொல்லியல் அகழாய்வு தளத்தில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்திற்கு நகைச்சுவை நடிகர் வைகை புயல் வடிவேலு நேரில் சென்று பார்வையிட்டார்.
ஒரிஜினல் இது முழுசாக இந்த மாதிரி எடுத்துருந்தாங்க.
அவரை அன்போடு வரவேற்ற கீழடி அருங்காட்சியக அதிகாரிகள் அங்கு ஒவ்வொரு இடத்திற்கும் அவரை அழைத்துச் சென்று காட்சிப்படுத்தப்பட்ட முக்கிய பொருட்கள் பற்றிய விளக்கங்களை வழங்கினர்.
செய்தாங்க. இதில் மண்ணுன்னா மண்ணில் செஞ்சு கிளாஸாக மாற்றிருக்காங்க, அதை கண்ணாடியாக மாற்றிருக்காங்க.
கண்ணாடி போட்டு அதான்.
ஆமாம், கண்ணாடி போட்டு. அதுவும் அதான்.
கீழடி அருங்காட்சியகத்தை முழுவதுமாக சுற்றி வலம் வந்த வடிவேலு தமிழர்களின் பண்டைய நாகரிகம் பற்றிய முக்கிய தகவல்களை மிகுந்த ஆர்வத்தோடு ஒவ்வொன்றாக கேட்டு தெரிந்து கொண்டார்.
இல்லை, அதே மாதிரி
அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்ட பழமையான பொருட்கள், மண்பாண்டங்கள், எழுத்துக்களோடு கூடிய பொருட்கள் மற்றும் அகழாய்வில் கிடைத்தவை குறித்தும் அவர் ஆவலோடு ஆராய்ந்தார்.
இல்லை, அதுக்கு டிசைன் பேட்டர்ன் வச்சுருப்பாங்க, கை இம்ப்ரெஷன் வச்சுருப்பாங்க. அதில் இந்த மாதிரி கை வச்சு ஒரு ஆளோட வெள்ளை அளவுகளுக்கு வச்சுருப்பாங்க டிசைன்.
கீழடி அகழாய்வில் taminadu அரசின் பணிகள் மிகவும் பிரமிப்பூட்டுவதாக வடிவேலு கூறினார். கீழடி அகழாய்வு தமிழர்களின் முன்னேற்றம் மற்றும் அறிவியலின் வளர்ச்சி பற்றிய புதிய தகவல்களை வழங்குவதாகவும் பாரம்பரியத்தை இது பிரதிபலிக்கிறது என்றும் வடிவேலு கருத்து தெரிவித்தார்.
இந்த அகழ்வாய் ஆராய்ச்சிக்கு அழகா அப்ப பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்காங்க ரெண்டு பேரும்.
பயிற்சி.
அப்ப எவ்வளவு ஆர்வத்தோட போயிருக்காங்க பாருங்க நம்ம தமிழ் குழந்தைங்க. இதை நினைக்கும் போது அஜய் எனக்கு ரமேஷையும் பார்க்கும்போது எனக்கு அப்படியே கட்டி தள்ளலாம் போல இருக்கு. இந்த மாதிரி பிள்ளையெல்லாம் நீ வந்து வந்து நிறைய இதுல வந்து ஆர்வம் செலுத்தி நம்ம தமிழுக்கு இன்னும் வலு சேர்க்கணும். தமிழ் எங்க போனாலும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். தமிழ் தான், தமிழ் தான் நம்ம தெய்வம், தமிழ் தான் நம்ம தாய். தமிழை விட்டு தரக்கூடாது. அது எந்த ஸ்கூலா இருக்கட்டும் எதா இருக்கட்டும், முதல்ல தமிழ் தான்டா. நான் தமிழன், தமிழன் தான்டா, தமிழன் தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் அது எல்லா மக்கள் மற்ற மொழியெல்லாம் கேவலம் நம்ம சொல்ல விரும்பல. நான் தமிழ் தான், தமிழ் தான் தாய்மொழி, தமிழ் தான் மூத்த மொழி. இந்த மொழிக்கு எல்லாருமே வந்து வர இளைஞர்கள், மாணவ மொழிகள்லாம் எல்லாம் சேர்ந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும். அப்பதான் நம்ம நம்ம அதாவது தமிழ்நாடுங்கிற ஒரு சின்ன நாடு தான். ஆனா இதோடைய மொழி எவ்வளவு பெரிய உலகம் பூரா பரவி இருப்பாங்க. விண்ணுலேருந்து வான மண்ணுலேருந்து விண்ணு வரைக்கும் இருக்கு நம்ம. இப்படிப்பட்ட ஒரு மொழி இது. இந்த மொழிக்கு இந்த மாதிரி பிள்ளையெல்லாம் இறங்கி செய்யும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க போய் கத்துட்டு வந்திருக்காங்க பாருங்க. வாழ்க தம்பி, வாழ்க வாழ்க ரமேஷ்.
அருங்காட்சியக வளாகத்தில் பல்வேறு இடங்களில் நின்று அவர் புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டதோடு அங்கு வந்திருந்த பொதுமக்களோடும் கலந்துரையாடினார். அவரது வருகையால் அங்கு திரண்டிருந்த மக்கள் உற்சாகமடைந்தனர்.